நேபாளத்தின் காத்மாண்டு விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. நேபாளத்தின் காத்மாண்டு விமான நிலையத்திலிருந்து பத்தொன்பது பேருடன் புறப்பட்ட விமானம் சில வினாடிகளிலேயே ஓடுபாதையில் விழுந்து நொறுங்கியதில் விமானம் தீப்பற்றி எரிந்ததில் அதிலிருந்த பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். விமான நிலையத்தில் விபத்து நேர்ந்ததால் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமான சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் நேபாளத்தில் இதுவரை நூற்று ஐந்து விமான விபத்துகளில் சுமார் தொள்ளாயிரத்து பதினான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதினெட்டு பேரை பலி கொண்ட நேபாளம் விமான விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். விமான பராமரிப்பு ஊழியரான மனுராஜ் சர்மா, அவரது மனைவி பிரிசா காத்திவாடா மற்றும் அவர்களது நான்கு வயது மகனான ஆதிராஜ் சர்மா ஆகியோர் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் வட கரோலினாவில் வாகனங்கள் அடுத்தடுத்து மோதிக்கொண்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இன்டர்ஸ்டேட் தொன்னூற்றி ஐந்து நார்த் பகுதியில் நிகழ்ந்த விபத்தில் இரண்டு டிராக்டர்கள், ட்ரெய்லர்கள், பயணிகள் வாகனங்கள் என அடுத்தடுத்து ஒன்றன் மீது ஒன்று மோதிக்கொண்டன. இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.